ஹலோ வீவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி. நீங்க பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. June மாதத்துக்கான shootingக்கு பறந்து வந்துட்டு இருக்காரு நம்மளுடைய சுவாமி. ஃப்ளையிங் ஹை அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃப்ளைட் மோட்ல இருந்து அவரோட அப்டேட். நேற்று அங்கே ஷூட்டிங் போயிட்டு இருந்துச்சு. உங்களுக்கே தெரியும் தெலுங்கு சீரியலோட ஷூட்டிங். அதுக்கான நிறைய அப்டேட்ஸ் வந்து ராஜேஷ் அவர்கள் கொடுத்துருந்தாங்க. ஸோ அதே தொடர்ந்து நம்மளுடைய சுவாமி வந்து கரெக்டாக பதினஞ்சு பதினஞ்சு நாள் இங்கே அங்கே பறக்க தான் போகிறாரு. எஸ், இந்த இடத்துல ஃப்ளையிங் ஹை அப்படின்னு ஒரு பயங்கர ஒரு அப்டேட் கொடுத்து எக்ஸைட்மெண்ட்டோட, ஏன்னா அது ஒரு கண்டிப்பாக ஒரு அழகான சுமை தான் வேலை பளு அப்படிங்கிறது. அது விரும்பி தான் செய்கிறோம் ஒவ்வொரு ஆக்டரும் ஆக்ட்ரஸும். ஸோ அதனால் ரொம்ப சந்தோஷத்தோடு அங்கே சீரியலை முடிச்சுட்டு எஸ் தோ மகாநதிக்கு வந்துட்டு இருக்கேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு அப்டேட் கொடுத்துருக்காரு. இன்னைக்கு முப்பதாம் தேதி ஷூட்டிங் இருக்குது அப்படிங்கிற மாதிரி முன்னாடியே ஒரு சில அப்டேட்ஸ் வந்துச்சு. பார்ப்போம் என்ன என்ன ஷூட்டிங் ஸ்பாட்லேருந்து அப்டேட் வரும்போது. அது மட்டும் இல்லை, இந்த ப்ரமோக்காக அவங்க கொஞ்சம் தான் கைவசம் வச்சுருக்காங்க, நமக்கே தெரியும். அது மட்டும் இல்லை, மே மந்த்தும் அவங்க அவ்வளோக்கு ஷூட்டிங் எடுக்கல. வெயில் காலத்தினாலயா இல்லை எல்லாரும் ட்ரிப் போகிறனாலே என்னன்னு தெரியல, ஆனால் அவ்வளோக்கு எடுக்கல. உங்களுக்கே தெரியும் ஷெடியூல் ரொம்ப குறைவாக தான் இருந்துச்சு. அதனால் இந்த மாதம் வந்து ஷூட்டிங் நிறைய எடுக்கணும் அப்படிங்கிறது தான். ஏன்னா அடுத்த மாதம் ஒன்றாம் தேதி வரைக்கும் அவங்க கைவசம் எடுத்து வச்சு ஆகணும். ஸோ அதனால் பறந்து வந்துட்டுருக்காரு நம்மளுடைய சுவாமியோட ஒரு கலர்ஃபுல்லான அப்டேட்டு. இல்லை, இதெல்லாம் ஒரு ஸ்பெஷல் ஃபீல்டில் ஃப்ளைட்டில் போனவங்களுக்கு தான் தெரியும். அப்படியே அது பறக்கும்போது நான்லாம் பயத்துலேயே இந்த ராட்டன் தூரிக்கே நான்லாம் பயப்படுறாளுங்க. இந்த எங்கள் ஊரில் கரூர் திருவிழா போட்டிருந்தது. பிரணவ் வந்து இந்த ட்ரெயின் மாதிரி இருக்குது, செம்ம ஆச்சரியங்க. அந்த பையன் பயப்படவே இல்லை. ஆனால் நானே கொஞ்சம் பயந்தேன், ஆனால் அவன் பயப்படவே இல்லை. ப பரவாயில்ல, பசங்க பசங்க தானே அப்பையும் நான் நினச்சேன். எனிவேஸ் அதை ஷேர் பண்ணணும்னு தோணுச்சு. ஸோ ஃப்ளையிங் ஹை நம்மளுடைய சுவாமியோட அழகான அப்டேட்டு. இன்னைக்கு ஷூட்டிங் இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. பார்ப்போம் அப்டேட்ஸ் வந்துச்சுன்னா. இல்லைன்னா கன்ஃபார்மாக ஒன்றாம் தேதியில் இருக்குது, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்சதுதான். பட் இன்றைக்கே இருக்குது அப்படிங்கிற அப்டேட்ஸ் எவ்வளோ உண்மை அப்படிங்கிறது நம்ம ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் கிடைச்ச உடனே பார்க்கலாம். உங்களுடைய கருத்துக்கள் அப்படி தொடர்ந்து இணைந்துருங்க. நிறையா இன்ட்ரெஸ்டிங்கான அப்டேட்ஸ் இருக்குது. கொஞ்சம் பிரணவை சமாளிச்சுட்டு வரேன்.